ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். சமையல் எண்ணெய்களால் புற்றுநோய் அபாயம் அதிகரிக்கிறது. ஆய்வில் புதிய தகவல். சீட் எண்ணெயை அதிக அளவில் சாப்பிடுவது புற்றுநோய், நீரிழிவு மற்றும் இதய நோய்கள் போன்ற கடுமையான நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும் என்று ஆராய்ச்சியில் தெரியவந்துள்ளது. பிரபலமான சமையல் எண்ணெய்களுக்கும் குறிப்பாக இளம் வயதினரிடையே அதிகரித்து வரும் புற்றுநோய் பிரச்சனைகளுக்கும் இடையே உள்ள தொடர்பை ஒரு ஆய்வு வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. நம் சமையலறையில் இருக்கும் மசாலா மற்றும் தானியங்கள் பல வழிகளில் நமது ஆரோக்கியத்திற்கு நன்மை அளிக்கிறது. ஆனால் சமையல் எண்ணெய் புற்றுநோயை அதிகரிக்கிறது என்று புதிய ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. புற்றுநோய் அபாயத்தை அதிகரிக்கும் சமையல் எண்ணெய். புற்றுநோய் ஒரு கொடிய நோய் ஆகும். புற்றுநோயின் அறிகுறிகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. இந்த நோய் தாமதமாக கண்டறியப்பட்டால் பல சந்தர்ப்பங்களில் மரணமும் ஏற்படுகிறது. இந்நிலையில் நமது சமையலறையில் உள்ள சமையல் எண்ணெய் புற்றுநோய் அபாயத்தை அதிகரிப்பதாக சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அறிக்கையின்படி காட் மருத்துவ இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆராய்ச்சி சமையலில் பயன்படுத்தப்படும் சில எண்ணெய்கள், குறிப்பாக சீட் எண்ணெய்கள், புற்றுநோய் போன்ற நோய்களை அதிகரிக்கிறது. அதாவது சூரியகாந்தி, கிரேப் சீட், கனோலா மற்றும் கார்ன் போன்ற சீட் எண்ணெய்கள் ஆகியவை புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கின்றன என்பதை ஆராய்ச்சி காட்டுகிறது. இந்த ஆய்வானது 80 பெருங்குடல் புற்றுநோயாளிகளிடம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நோயாளிகளில் அதிகளவு பயோஆக்டிவ் லிப்பிடுகள் காணப்பட்டன. அவை சீட் எண்ணெயின் பிரேக்டவுனால் உருவாகின்றன. 30 முதல் 85 வயதுடைய இந்த நோயாளிகளிடமிருந்து 81 புற்றுநோய் கட்டி சாம்பிள்கள் பரிசோதிக்கப்பட்டன. இதில் புற்றுநோய் கட்டிகளில் அதிக அளவு லிப்பிடுகள் சீட் எண்ணெயால் உருவாக்கப்பட்டதாக ஆராய்ச்சி காட்டுகிறது. சீட் எண்ணெய்கள் உடலில் வீக்கத்தை ஏற்படுத்தும் என்று முந்தைய ஆராய்ச்சி ஏற்கனவே தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த எண்ணெய் பயன்படுத்தலாம்? இருப்பினும் சீட் எண்ணெயின் பிரேக்டவுனால் உருவாகும் பயோஆக்டிவ் லிப்பிடுகள் பெருங்குடல் புற்றுநோயின் வளர்ச்சியை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் புற்றுநோய் கட்டியை எதிர்த்து போராடுவதையும் தடுக்கிறது என்று புதிய ஆராய்ச்சி கண்டறிந்துள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் சீட் எண்ணெயில் ஒமேகா-6 மற்றும் பாலிஅன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்கள் நிறைந்துள்ளன.
ஆராய்ச்சியின்படி சீட் எண்ணெயை அதிகமாக சாப்பிடுவதால் ஏற்படும் குரோனிக் இன்ஃபிளமேஷன் ஆனது புற்றுநோயின் வளர்ச்சியை அதிகரிக்கும். இருப்பினும் இது தொடர்பான ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சீட் எண்ணெயை அதிக அளவில் சாப்பிடுவது புற்றுநோய், நீரிழிவு மற்றும் இதய நோய்கள் போன்ற கடுமையான நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும் என்று ஆராய்ச்சியில் தெரியவந்துள்ளது. எனவே தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் போன்ற ஆரோக்கியமான எண்ணெயை நீங்கள் தேர்வு செய்யலாம். இவை உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க உதவுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.